வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்த இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இதுதாங்க சைட்டு. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸில் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் பத்து கிலோமீட்டர் வரணும். வந்து லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணும். வந்தால் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோடுங்கிறதுனால நம்ம பத்து நிமிஷத்துலேயே இந்த லேண்டுக்கு ரீச் பண்ண முடியுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு சைட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. இந்த சைட்டு மிக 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 குறைஞ்ச விலைங்க. ஒன்று, இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் சொல்கிறேங்க. ஒன்று, கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மூணு, சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. நாலு, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஊருக்கு ஒட்டியே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. அதுலேருந்து பத்தாயிரம் கம்மி பண்ணி ஃபைனலாக ஒன்று ஐம்பது, அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கித்தரேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு சைட்டு வந்து நாலாயிகால் சென்ட்டுங்க. இரண்டு சைட்டு சேர்ந்து எட்டரை சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களை உங்கள் பட்ஜெட்டை பொறுத்தது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.